கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி இருபத்தி இரண்டாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு ஐந்து, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது. திதி கிருஷ்ணபக்ஷ திருதியை காலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் சதுர்த்தி காலை நான்கு இருபத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மிருகசீரிடம் இரவு பத்து இரண்டு வரை, அதன் பின்னர் திருவாதிரை. யோகம் சிவம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் சித்தம். கரணம் பத்திரை காலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பவம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் பாலவம் காலை நான்கு இருபத்தி ஆறு வரை, அதன் பின்னர் கௌலவம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பது முதல் ஆறு ஐந்து வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. அமிர்த காலம் பிற்பகல் இரண்டு எட்டு முதல் மூன்று முப்பத்தி நான்கு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி இரண்டு முதல் ஐந்து இருபது வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐந்து வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி நவம்பர் எட்டாம் தேதி காலை பதினொன்று பதினான்கு வரை ரிஷபம், அதன் பின்னர் மிதுனம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபத்தி ஆறு வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று பதினெட்டு முதல் இரண்டு நாற்பத்தி நான்கு வரை. குளிகை காலை ஆறு எட்டு முதல் ஏழு முப்பத்தி நான்கு வரை. சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை. பரிகாரம் தயிர். சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை, காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருஹோரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே ஷரத் ரிதௌ துலாமாசே கிருஷ்ணபக்ஷே திருதியாயாம் சுபதிதௌ அதன் பின்னர் சதுர்த்தியாம் வாசர ஸ்திர வாசர யுக்தாயாம் மிருகஷீரோ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஆர்திரா சிவ நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சித்த பத்ர நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பவ அதன் பின்னர் பாலவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेम स्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्ट काम्य फल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गल व्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्य सौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसादसिद्ध्यर्थम्। ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।